வர வர இந்த வீடியோ கரங்கல நம்ப முடியல இது கரெக்டா இருக்கானு பாத்துறணும் அச்சோ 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 என்னடா இது இந்த அடிகள எல்லாம் வச்சிராதீங்க ஒரு படத்தோட நீளம் 14000 அடி அதுதான் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிகிட்டு இருக்கேன் என்ன பிழிச்சு போட்டு அலந்து பாத்துட்டு இருக்கறியா ஐயா அண்ணா நீ ஏமாந்துட்டீங்க என்னடா ஏமாந்துட்டே இதுல படமே தெரியல பட இதுல புடற படம் தெரியும் வாங்க நாங்கட்ட எங்க ஊர்ல 5 பைசா கொடுத்து புளி வாங்கி பார்த்தேன் அதுல படம் தெரிஞ்சதே

அம்மா, இது என்ன படது பேய் படம் பேய் படத்துல கழுத்து மாட்டற திருடா

ஆறாயிரத்தி ஐநூத்தி ஒன்னு கழிச்சிருங்க போற அசைச்சி அசைஞ்சிர பாம்பு அந்த பாம்பு பாருங்க இதுவா பாம்பு டேய் என்னடா பாக்குறீங்க எவனாவது ஒருத்த புடிங்கடா பாக்கத்தா வந்தோம் புடிச்ச வரல பாத்துட்டீங்கல்ல ஆளுக்கு நல்ல எடுங்க டேய் நான் என்ன வித்தியா காட்ற கலெக்ஷன் பண்ற நான் உன் கடன கட்டவனா அதுக்கு தான் பக்கத்து ஊர்லாம் சொல்லி விட்டுர்க்கேன் நீ கலெக்ஷன் பண்ற நேரமாடா இது ஐயோ பாம்பு ஐயோ பாம்பு ஐயோ ஐயோ மட்டும் மண்டைய கொஞ்சம் விட மாட்டேங்கிறானே ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கு பாட்டிக்கு அறுபதாம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க அண்ணே அறுபதோட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம் யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஸ் கட்டியா இருக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கும் அப்படியா ஏன்டா மூச்சு விட்டு ரெண்டு பேரும் விளக்குற தண்ணி ஊக்குறான் ஐம்பத்தி ஒன்பது கூட ஊத்தியாச்சு இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க

யோ நான் இல்லைங்க நான் கொள்ளைங்க ஒப்போ வாழ வேண்டி இவங்களை கொண்டுட்டாருங்க உங்க

முதல்லிங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடு ஆப்பா இல்ல புல்லு போடுற நீ காத்தடி அத பாத்தடி uh எா படிச்சது அப்படிச்சதுங்க எப்படா படிச்சது அப்படிச்சதுங்க எப்படா பிடிச்சது கொஞ்சம் இருங்க உங்களை சொன்னா புரியாது வேறோ செஞ்சி ஆமிக்கற இப்டி தான் ஒடிச்சதே அடி பாடுவா ராஸ்கல் ப்ளூ வாட்டர் ஸ்விமிங் காஸ்டியூம்ல அவளும் நானு கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம் காசு கொடுத்தா கூட என்னால அதை செய்ய முடியாதுடா கற்பனையில மிதந்துட்டு இருந்த காற்றடிச்சு கெடுத்து முட்டியாடா பாடுவோம் சொல்ல ஐயோ கறிக்கடை கர்ற கொஞ்சம் வரீங்களா உம் உம் ஓ என்னடா இதெல்லாம் தேங்க் யூ அது படம்ங்க நான் என்ன ஆட்டு நான் சொன்னேன் என்ன விஷயம்டா ஐயா கோமா இருக்கீங்க நாளைக்கு வர இறா என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ சொன்னா வெட்டிர மாட்டீங்களே நீ சொல்றத பொறுத்து இருக்கு உங்க பொண்ண பொண்ணு வந்திருக்காய் என்னது ஏன் பொண்ண பொண்ணு கேட்கவா வந்த டேய் சாத்ரா கதவ ஐயோ டேய் ஏன் பொண்ண கேக்குறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு என்கிட்ட ஒண்ணே ஒண்ணு இருக்குங்க என்ன நான் பிறப்பால ஊறிண்டவன் ஆ ஐயா

எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட செஞ்சிருக்க மாட்டான்டா மாப்பிள சொன்னது அவரு செய்ய போறது நீங்க நீங்க பிறப்பால உயர்ந்து மாமா மண்டபம் அழுக்குங்க மாமா ஹேய் ஹேய் ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன சொல்லு வெக்கப்படாதே அந்த உறவுக்கு பெயர் என்ன பூச்சிமா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிட்டோம் எங்க சொல்லு உறவுக்கு பெயர் என்ன ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன உம் ஒருத்தி ஒரு வரை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பேர் என்ன என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க என்னது நான் மொல்லமா பேசுறனா நான் கத்திரது கும்பகோணம் கோவரமா இடிஞ்சு விழுந்திருக்க முடியே பால நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானங்களை நான் குடிக்க முடியும் ஏய் நீ முதல்ல குடிச்சு சொல்லுங்க என்ன ஏடி ஒரு காது கேக்குமா ஆ ஏய் காது கேட்காதா நான் ரெடிங்க சரி பால் அடிச்சு போடுவேன் இவன் ரெடியா நான் ரெடி இல்லையா இப்போ நான் அதையடி கேட்டே உறவுக்கு பேர் என்ன நான் ரெடி நீங்க தான் ரெடி இல்ல ஐயோ ஐயோ

நெட்டைய சொட்டைய வாழ்றீங்கனே என்னடா நெட்டியோ குட்டியோ இந்த மொட்டை பொண்ணோட நான் வாழ முடியாது டைவேஸ் என்னது டைவேஸா ஏண்டா காதலிக்கிறதுக்கு முன்னால கண்ணு இருக்கா காது இருக்கா கற்பூர் கான்னு பாதுகா கவரிக்கிறீங்க தோல் சிகப்பா இருந்தா போதும் ராஜபாளைய நாய் கவர் மாதிரி கவிடுறீங்க அதுக்கப்புறம் இதுல வச்சோம் அதுல வச்சோம்னு சொல்றீங்க எஸ் பை என் பொண்ணோட வாழ பொறையோ இல்லையா தோல் வச்சிருவேன் திஸ் இஸ் சிட்டிங் ஒன்லி டைவேஸ் டை போலப் போரையால் லியா? முடியார். முடியாது? முடியாதுரா மொட்ட மண்டியா. என்னனே ஆச்சி? அல்லும் மைத்திஸ்திங்க, ஒன் டுத்திரி. சுத்தா. நாமக்கு இதுதான் சந்திருப்போம். டே மாங்குடத் தலையா, பணங்குடத் தலையா, பண்ணித் தலையா, போவிடித் தலையா, நாரித் தலையா. டே, நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்ட உன் வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு எதுக்கு நெட்டையோ குட்டையோ ஒன்ன ரெண்டு நான் போட்டே வைக்கிறேன் வாங்க போய் என்னங்க நேரம் வாங்க போய் தூங்கலாம் எனக்கு சாப்பாடு வேண்டாம் அட நேரம் வாங்க போய் தூங்கலாம் உனக்கு சாப்பாடு வேண்டாங்கடா அப்பனே முருகா தவணை முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்தில் என் தொழில ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஒகோன்னு இருக்கணும் டிவியே சார் யார் வாங்க சார் நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் இருக்கா இந்த கேஷட் புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறீங்க ஆங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஷ்டம் சார் எது கஷ்டம் சா

டேய் தாத்தன் டோய்யா என்ன தாத்தா பண்ணிட்டு இருந்த பேத்தி பாத்துட்டு இருந்தியா சரி வா தாத்தா பாக்கலாம் தாத்தா பாக்கலாம் அப்பா அப்பா மூணா பக்கம் என்னம்மா யாரா நீங்க வந்துங்க பாருங்க எது அப்ல வீடியோ கடை வச்சிருக்கணுங்க அப்படியோ ஆமாங்க உங்க பொண்ண வெளியில எல்லாம் வந்து கூட்ட வேணாம்னு சொல்லுங்க

பத்து நேரம் எல்லாம் போடுவீங்களா வெள்ளிக்கிழமை போடுவோம் இது ஏன் நேரங்க நான் வர நேரம் பார்த்து நீங்க ஊருக்குள்ள டிராயர் போடாம இருக்கீங்க வாங்க வாங்க அப்படி இருக்கட்டும் என்னைய பாத்தீங்களா ஏங்க ஒன்னு வெட்டிட்டீங்களா ரெண்டு வெட்டிட்டீங்களா அதுல என்ன கஞ்சி தானா எல்லாத்தையும் வெட்டுங்க எங்க ஊருக்குள்ள நான் முத முத நுழைஞ்ச உடனே இப்படி ஒரு பெரிய மனுஷ சினேகம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப குடுத்து வச்சிருக்கேன் எப்படிங்க ஏறது இப்படி ஏறுங்க அப்படி இப்படிங்களா ஆமா ஆ அப்படி தூக்குங்க

குடிக்க குடிக்க என்ன தித்துப்புங்க ஆனா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சுங்க என்ன ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க ஒண்ணு கொப்பர தேங்காயா போச்சுங்க கொப்பரக்காயா ஆஹ் நீங்க குடுத்து வச்சவருக்கா எப்படி அதாவது கொப்பரைக்காய் கிடைச்சா உடனே என்னை புளிங்கிடணும் தான் நினைச்சேன் ஆனா நீங்க கிடைக்கலையே அது கெண்ட புனிச்ச வாங்க புளியலாம் வாங்க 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 வாங்க